இந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசங்கிறது இஸ்ரவேலர்களின் கனவா அல்லது அது தேவனின் கனவா? வழக்கமா இந்த மனுஷன் தான் கடவுளுக்காக எல்லாத்தையும் பண்ணுங்கிறதான் சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனா பைபிளை திறந்தா முதல்ல வேலை பார்க்கறது நம்ம இல்ல, அவரு. நான் சொல்றேன், நீங்க கண்டிப்பா செழிப்பீங்க. ஆனா அது இந்த நார்மலான அந்த விதத்துல இல்ல, இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே கர்த்தர் உங்களை செழிக்க வைப்பா, கர்த்தர் உங்களை உயர்த்துவா, கர்த்தர் உங்களை மேலாக்குவா, கர்த்தர் உங்களை தலையாக்குவா. கர்த்தரை உத்தமர் என்று சொல்லுகிறோம், ஜனங்களை உண்மையாய் வாழ தூண்டுகிறோம். அதே போலதான் தேவனை ஐஸ்வர்ய சம்மரன் என்று சொல்லுகிறோம், ஜனங்களை ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ள தூண்டுகிறோம். ஐயோ ப்ராஸ்பரிட்டினாரு, இருக்கிறத விட கஷ்டமாயிட்ட, செழிப்பு செழிப்புனாரு, இப்படி ஆகி போச்ச அப்படின்னு எதிர்மறையா ஒண்ணு நடக்குது. அப்போ எப்பவுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நீங்க கேட்கறதுக்கு எதிரா நடக்குதுன்னா அப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சுன்னு அர்த்தம், அப்போ ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுன்னு அர்த்தம். நேத்தைக்கு கைதி, இன்னைக்கு நாட்டுக்கு அதிபதி, இன்னைக்கு நாட்டுக்கு அதிபதி. நேத்தைக்கு இருந்த இடம் பிரிசன், இன்னைக்கு இருக்கிற இடம் பேலஸ். ஒரே நாள்ல இருபத்தி நாலு மணி நேரத்துல சில திருப்பங்களை உங்கள் தொழிலே உங்கள் வாழ்க்கையில உண்டு பண்ண தேவன் வல்லவராய் இருக்கிறார். தேவன் வல்லவராய் இருக்கிறார். தேவன் அதை செய்ய உண்மை உள்ளவராய் இருக்கிறார். கடவுளுடைய வார்த்தை சொல்லுது, எளிதாய் ஜெயிப்பீர்கள். கண்டிப்பா அந்த ஆள் ஜெயிப்பார், கண்டிப்பா அந்த அக்கா ஜெயிப்பாங்க, கண்டிப்பா அந்த அண்ணன் ஜெயிப்பாங்க, கண்டிப்பா அந்த தம்பி ஜெயிப்பாங்க, கண்டிப்பா இவங்க முன்னேற்றத்துக்குள்ள வருவார்கள். ஏனென்றால் அது தேவனுடைய வார்த்தை அதை குறித்து சொல்லுகிறது. ஆமென். எதுக்கு பாருங்க, எதுக்கு நீங்க அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறீங்க? பணத்தை ஈர்க்க, தொழிலை ஈர்க்க. You are a money magnet, you are a business magnet.